என் அன்பு tamil சொந்தங்களே, mooligai பாசறை சேனலிருந்து உங்களுக்கு தொடர்பு கொள்வதை பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்து எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய மருத்துவர் ஆனந்த்பாபு பேசுகிறேன். இன்றைக்கி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மனிதர்களும் பார்க்கும் பொழுது ஒரு உடல் தத்துவத்தில் இறைவன் வந்து நம்மளை படைச்சிருக்காரு. என்னென்னா வாதம், பித்தம், கபம் அப்படின்னு. இன்றைக்கி நவீன மருத்துவத்தில் இந்த வாதம், பித்தம், கபம்ன்றதை அவங்க ஒத்துக்கிறது இல்லை. ஏன்னா உடல் உஷ்ணமாயிருச்சுனாவே, உடம்பு சூடாயிடுச்சுன்னா அப்படிலாம் ஒன்று கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வாதம் இருக்குது, கண்டிப்பாக பித்தம் இருக்குது, கபம் இருக்குது. இந்த தத்துவத்தில் தான் பார்க்கும் பொழுது ஒரு மனுஷனுக்கு 4448 வியாதி வருதுன்னு சொல்லி பார்க்குறோம். வாதம் அரிக்கும் பொழுது பக்கவாதம், நடுக்குவாதம் போன்ற நிறைய வாத பிரச்சனைகள் வரும். பித்தம் அதிகரிக்கும் போது உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும்னு சொல்லி பார்க்குறோம். கபம் அதிகரிக்கும் பொழுது அதாவது நுரையீரல் சார்ந்த நோய்கள், மூக்கு சார்ந்த நோய்கள், தும்மல், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்னு சொல்லி பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வாதத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான நோய் இது பார்க்கும்போது நடுக்குவாதம். குறிப்பாக பார்க்கின்சன் சொல்லுவாங்க. மூளையில் இருக்கக்கூடிய டஃபோமின் அப்படின்ற ஒரு சுரப்பி குறைபாடுனாலையும், தலையில் அடிப்பறனாலையும், நரம்பு வீக்னாலையும் பரம்பரை நோயாகவும் வரக்கூடிய ஒரு முக்கியமான நோய். குறிப்பாக இது நம்ம நாட்டை விட அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளில் இந்த நோய் அதிகமாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். 65 வயதான ஒரு பெண்மணி பார்க்கும்பொழுது இந்த நடுக்குவாத பிரச்சனை பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு பார்க்கும்போது யாரோட உதவியுமே இல்லாமல் அவங்களால எந்த வேலையுமே செய்ய முடியாது. படுக்கையில் படுத்தாங்கன்னா எந்திரிக்க முடியாது, பாத்ரூம் தனியே போக முடியாது. ஏன்னா கை கால் உடம்பெல்லாம் அப்படியே நடுங்குது. அவங்களுக்கு வந்து பார்க்கும்பொழுது நிறைய மருந்துகள்லாம் எடுத்துருக்கிறாங்க. மருந்து சாப்பிட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு மட்டும்தான் நல்லா இருக்குது, அப்புறம் மீண்டும் வந்துடுது. அப்போ அவங்க பொண்ணு தான் கூட இருந்து பார்த்துக்கிறாங்க, ஒரு ஆள் கூட இருந்துக்கிட்டே இருக்கணும். அவங்க பார்த்தீங்கன்னா படுக்கவும் முடியல, படுத்தா உடம்பெல்லாம் வலிக்குதுங்கிறாங்க. அப்போ தூக்கி அவங்கள உட்கார வைக்கிறதுக்கு அவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் நம்ம மட்டும் தொடர்பு கொள்ளும் பொழுது அவங்களுடைய ஹிஸ்ட்ரி, அவங்க ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு நடுக்குவாதன்றது கன்ஃபார்ம் ஆச்சு. அங்கே ரிப்போர்ட்டில் அதுதான் இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். இது அவங்களுக்கு குணமாக்க முடியுமா? ஏன்னா அவங்க வந்து சித்த மருத்துவத்தில், பாரம்பரிய மருத்துவத்தில் அவங்களுக்கு அந்தளவுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவங்க நவீன மருத்துவ மேலே தான் அவங்க வந்து அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சுருக்கிறாங்க. நாங்கள் பல வருஷமாக, கிட்டத்தட்ட 8 வருஷமாக 9 வருஷமாக நாங்கள் இதுக்கு வந்து மருந்து தொடர்ந்து சாப்பிட்டு தான் இருக்கிறோம். மருந்து சாப்பிட்டா தான் நல்லா இருக்கிறாங்க. நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தில் இது குணமாக்க முடியுமானும் பொழுது கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா பல வகையான மருந்துகள் இருக்குது. குறிப்பாக வாதத்தை கண்ட்ரோல் பண்ணணும், மூளையில் இருக்கக்கூடிய அந்த டஃபோமின் சுரக்கக்கூடிய அந்த சுரப்பிகளை சமநிலைப்படுத்தணும். ஏன்னா அதிகமாகவும் சுரக்கூடாது, குறையாகவும் சுரக்கூடாது. அப்புறம் அவங்களுக்கு ஏஜ் ஆயிடுச்சுனால அப்போ வயதானத்துக்கு உண்டான அந்த ஏஜுக்கே உண்டான பலவீனங்கள், பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு உடம்புல இருந்தது. இதையெல்லாம் நம்ம கணிச்சு என்ன பண்ணாங்கன்னா நம்ம சித்தர்கள் சொன்ன அற்புதமான மருந்துகளை அவங்க கொடுக்கும் பொழுது மிக அற்புதமான, குறிப்பாக பார்க்கும் பொழுது நான் வந்து குறைஞ்சபட்சம் 5லேருந்து 6 மாதம் மருந்து சாப்பிட சொன்னாங்களே. ஆனால் அவங்க மருந்து எடுத்துக்கிட்டாங்க. 3வது வாரத்திலேயே பார்த்தீங்கன்னா அவங்க தானே அவங்களாவே எந்திரிச்சு உட்காந்தாங்க. அந்த வீடியோவை காட்டுற, நீங்கள் போய் பாருங்கள்.
பாருங்கள், இவங்க வந்து parkinsons பேஷண்ட்டு. இவங்க வந்து மருந்து சாப்பிட ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 3 வாரம் ஆகுது. இவங்களால தனியாக எழுந்து நடந்து எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் படுக்கையை விட்டு அவங்களே தானாக எழுந்துக்கிறத நீங்கள் பார்க்கலாம்.
எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, vatham அப்படின்றது பார்க்கும்பொழுது பக்கவாதம்னு வந்துட்டாவே இன்றைக்கி ஜனங்க என்ன பண்ணுறாங்கன்னா பயந்துடுறாங்க. ஏன்னா அது சரியான நேரத்தில் போய் நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டோமா நம்ம மேக்ஸிமம் தப்பிச்சுக்கலாம். காலம் கடந்து போகும் பொழுது கை கால் வராது போகிறது, பேச்சு வராது போகிறது, நடக்க முடியாது போகிறது, அது மாதிரி ஆகும். அதில் ஒரு வகை தான் இந்த நடுக்குவாதம்னு சொல்லக்கூடிய இந்த நோயை பார்க்கும் பொழுது நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தில் மிக அற்புதமான மருந்துகள் இருக்குது. அது கரெக்டாக முறைப்படி தொடர்ந்து எடுக்கணும். ஏன்னா இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 வாரத்திலேயே இவங்களா எந்திரிச்சு உட்காந்துட்டாங்க. இவங்க தொடர்ந்து அந்த மருந்து இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. எடுக்க எடுக்க என்ன ஆகுன்னா ஒரு 4-5 மாதத்தில் எடுக்கும் பொழுது அவங்களை மேக்சிமம், அதாவது 100% நம்ம சொல்ல வேண்டாம், 90% கண்டிப்பாக குணமாக்க முடியும். இப்போ இவங்களா கட்டில் நெஞ்சு உட்காடுறாங்களா, அடுத்து இவங்களா நடக்க முடியும், இவங்களா பாத்ரூமுக்கு போக முடியும், இவங்களா குளிச்சுக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து பாரம்பரிய மருத்துவ மருந்துகள் என்ன ஆகுன்னா இவங்களை வந்து ரெக்கவர் பண்ணி கொடுத்துரும், இவங்களை குணமாக்கி கொடுத்து சொல்லி பார்க்குறோம். இந்த 3 வாரம் இந்த ரிசல்ட்டுக்கு அந்த அவங்க பொண்ணு ரொம்ப மன மகிழ்ச்சியாக வந்து நம்ம ஃபோன் பண்ணி இந்த வீடியோவை நம்மளே எதுவுமே கேட்கல, அவங்களே வீடியோ எடுத்து அமுச்சு வச்சாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, vatham பித்தம் கபம் நவீன மருத்துவம் ஒத்துக்கலானாலும் இதில் தான் ஒரு மனுஷனுக்கு உடல்வாகு அமையுதுன்னு சொல்லி பார்க்குறோம். இதில் பார்க்கும்போது 9 வகையான உடல் வாகு, ஏன்னா vatham பித்தம் வாத கபம் வாத சிலத்தும் சொல்லிட்டு நிறைய கலந்த பாரி உடல்வாகு அமைன்னு சொல்லி பார்க்குறோம். இதில் எந்த குற்றம், முக்குற்றம்னு சொல்லுவாங்க சித்த மருத்துவத்தில், vatham பித்தம் கபத்தை முக்குற்றம்னு சொல்லுவாங்க. இதில் எந்த குற்றம், அதாவது vatham அதிகமாக இருந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி வாத சம்மந்தப்பட்ட வியாதிகள் வரும், பித்தம் அதிகமாச்சுன்னா பித்த சம்மந்தப்பட்ட வியாதிகள் வரும், கபம் அதிகமான கபம் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வரும்னு சொல்லி பார்க்கணும். இதை வந்து பார்க்கும்பொழுது நம்ம நாடியில் கரெக்டாக வந்து பார்க்கும்பொழுது வெறும் வயிற்று நாடியில் பார்க்கும்பொழுது அவங்க எந்த வகையான உடல் வாகுன்றதை கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா சில நோய்க்கு மருந்து கொடுப்பாங்க, சார் எவ்வளவோ மருந்து சாப்பிட்டு எனக்கு குணமே ஆகலைன்னா அங்கே தான் பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு என்ன உடல் வாகுன்னே தெரியாமல் மருந்து கொடுத்துட்டு இருக்கிறோம்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ அந்த உடல் வாகுல எந்த குற்றம் அதிகமாக இருக்குதோ அதை குறைச்சி சமநிலைப்படுத்தி மருந்து கொடுக்கும் பொழுது மிக சிறந்த முறையில் பார்க்கணும்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, நம்ம உடலில் இருக்கக்கூடிய எவ்வளோ கொடுமையான கடினமான வியாதிகள் வந்தாலும் சரி, அதை குணமாக்குறதுக்கு சித்தர்கள் மிக அற்புதமான மருந்துகள் எழுதி வச்சிருக்கிறாங்க. அந்த சித்தர்களது ஓலைச்சுவடிகள், அவர்களது நூல்கள், ஏடுகள் மற்றும் நம்முடைய குருமார்களுடைய அனுபவங்களை வச்சுக்கிட்டு, சொந்த அனுபவங்களை வச்சுக்கிட்டு தான் நம்ம இந்த மருந்துகளை செஞ்சு கொடுத்துருக்குறோம். இது முழுக்க முழுக்க கடவுளால் உருவாக்கப்பட்ட ஒரு மருந்து. அதனால் மனுஷனுக்கு, மனிதர்களுக்கு, மனித குலத்துக்கு அற்புதமாக நன்மை பயக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து வந்து நம்முடைய பாரம்பரிய மருத்துவம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.